வணக்கம். இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடைமுறை, அதைத்தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்னன்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது அவர் தோன்றா தரப்பினர் ஆக்கப்பட்டார் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன எக்ஸ்பார்ட்டி அப்படின்னா என்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். அப்புறம் அதனுடைய கான்சிக்வன்சஸ், அதனுடைய விளைவுகள் என்ன, அதை எப்படி தடுக்கிறது, இதை சுருக்கமாக பார்த்துடலாம். எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் அப்படின்னா என்னன்னா, நீதிமன்றத்தில் ஒருத்தர் வழக்கு தாக்கல் பண்ணுறார். இப்போ உங்கள் மேலே ஒருத்தர் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீதிமன்றத்திலேருந்து சம்மன் வரும். சம்மன் வந்தவுடனே நேரில் போய் ஆஜராகணும். அப்படி நேரில் நேர்லேயோ அல்லது வழக்கறிஞர் மூலமாகவோ, அதுலேயே அந்த சம்மன்லேயே எப்படி கொடுப்பாங்கன்னா, either in person or through a பிளீடர்னு தான் சொல்லுவாங்க. அப்போது ஒரு நீங்களே கூட போய் நிற்கலாம், அல்லது வழக்கறிஞர். அப்படி நீங்கள் சம்மன் வாங்கிட்டு அல்லது வக்கீல் அனுப்பின இந்த மாதிரி வழக்கு இந்த தேதிக்கு வருதுன்ற நோட்டீஸை வாங்கிக்கிட்டு நீங்களோ அல்லது உங்கள் சார்பில் ஒரு வழக்கறிஞரோ நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்தால் நீதிமன்றம் என்ன செய்யும்னா, உங்கள் பேரை மூணு தடவை கூப்பிட சொல்லுவாங்க. நீங்கள் சினிமாவில் இந்த காட்சிகள் மட்டும் வரும், பார்த்துருக்கலாம். மூணு தடவை பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா இல்லைன்னா the defendant is called absent and set ex parte அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன கால்டு ஆப்சண்ட்னா, ஒருவேளை வந்திருக்கலாம், கரெக்டாக வழக்கு கூப்பிடுற நேரத்தில் எங்கேயாவது வெளியே நின்றுருப்பார், யாருடையாவது பேசியிருந்திருப்பார். அப்போது அதனால் வராமல் இருந்ததா நம்ம சொல்லக்கூடாதுன்றக்காக பேரை சத்தமாக சொல்லி நீதிமன்றத்தினுடைய வாசல்ல இருந்து கூப்பிடுவாங்க. அப்படியே வரலன்னா கால்டு ஆப்சண்ட் அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணுவாங்க. நாங்கள் கூப்பிட்டோம், ஆப்சண்ட் ஆயிட்டாரு, அதனால எக்ஸ்பார்ட்டி. அதனால தான் தமிழில் அதை தோன்றா தரப்பினர்னு சொல்லுவாங்க. அப்போ எக்ஸ்பார்ட்டி அப்படின்னா அதுதான், ஒருத்தர் வழக்கில் வரவேண்டிய ஒருத்தர் சம்மன் வாங்கிக்கிட்டு இல்லை நோட்டீஸ் வாங்கிட்டு வரல, அதனால் அவர் எக்ஸ்பார்ட்டி பண்ணிட்டோம் அப்படின்னு. இப்போ இந்த எக்ஸ்பார்ட்டி அப்படின்னா என்ன ஆகும்னா, தொடர்ந்து வரலன்னா யார் வழக்கு தாக்கல் பண்ணாங்களோ அவங்களையே விசாரித்து தீர்ப்பு கொடுத்துருவாங்க. அதுக்கு பேர் எக்ஸ்பார்ட்டி டிக்ரின்னு சொல்லுவாங்க, அல்லது எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்னு சொல்லுவாங்க. ஒருத்தரை கேட்காமையே ஒரு இடைக்கால ஆணை கொடுக்குறாங்களா, எக்ஸ்பார்ட்டி ஆர்டர். அப்போது எக்ஸ்பார்ட்டி கேட்காம தோன்றா தரப்பினராக இருக்கும்போதே கொடுக்கக்கூடிய தீர்ப்பு தான் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் அல்லது எக்ஸ்பார்ட்டி டிக்ரி. அப்போது இதை இதை வந்து இதனுடைய இது இதனுடைய விளைவு என்னன்னா, இதை தவிர்க்கணும். ஏன்னா நம்ம மேலே ஒருத்தர் வழக்கு போட்டிருக்கிறார், அவர் நம்மளை பற்றி இல்லாத பொல்லாத கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஒருத்தர் வழக்கில் ஜெயிக்கணுன்றதுக்காக பொய்யான கருத்துக்கள் கூட ஒருத்தர் சொல்லியிருக்கலாம். அது நமக்கு தெரியாது. நம்ம போகாமல் இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ரெக்கார்டுக்கு போயிடும், நீதிமன்ற ஆவணங்களில் அதுவே பதிவானதாயிடும்.
நீதிமன்றம் அதை அடிப்படையிலே அந்த அடிப்படையிலேயே கூட தீர்ப்பு வழங்கிடலாம். அப்படி இருந்தால் உங்களுக்கு வந்து எதிர்ப்பான நிலை தானே, அதனால் இதை அவாய்ட் பண்ணணும். எக்ஸ்பார்ட்டி டிகிரி வரவிடக்கூடாது. சரி, இப்போ இப்படி வந்துருச்சு, ஒரு எக்ஸ்பார்ட்டி ஆயிட்டாங்க, அதை என்ன பண்ண முடியும் அப்படின்னா, பொதுவாக எல்லா வழக்குகள்லையுமே சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு முப்பது நாள்களுக்குள்ள ஒரு மனு தாக்கல் பண்ணி அந்த மனுவில் என்ன சொல்லணும்னா, நான் எக்ஸ்பார்ட்டியை ஆயிட்டேன், அன்னைக்கு நான் ஏன் வரலை அப்படின்றதுக்கு ஒரு காரணத்தை, உண்மையான காரணத்தை சொல்லணும். அன்னைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலைஸ்டு, திடீர்னு டாக்டரை பார்க்க வேண்டியதாயிடுச்சு, இல்லை நான் வரக்கூடிய வழி, நான் வெளியூர்லேருந்து வந்தேன், வரும்போது எனக்கு சரியான நேரத்துக்கு வந்து சேர முடியாத அளவுக்கு நிலைமை, இந்த மாதிரி என்ன காரணமோ அந்த காரணத்தை சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணி, நான் வராததுக்கு காரணம் இதுதான், அதனால் இந்த எக்ஸ்பார்ட்டியாக எனக்கு எதிர்ப்பாக கொடுத்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை நீங்கள் தள்ளுபடி பண்ணிட்டு நான் பதில் போடுறேன், என்னையே விசாரிச்சுட்டு தீர்ப்பு சொல்லணும். என்னை விசாரிக்காமல் தீர்ப்பு சொன்ன மாதிரி ஆயிட்டா எனக்கு எதிர்ப்பாயிடும், நான் ரொம்ப பாதிக்கப்படுவேன், இதெல்லாம் சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் to set aside the ex parte order. அப்படின்னா எனக்கு எதிர்ப்பா எக்ஸ்பார்ட்டியா ஆன அந்த ஆணையை ரத்து பண்ணுங்க, இல்லை எக்ஸ்பார்ட்டியா ஆன டிக்ரி அல்லது ஆர்டர் அதை ரத்து பண்ணுங்க அப்படின்னு ஒரு மனு தாக்கல் பண்ண சட்டம் அனுமதி கொடுக்குது. அதுக்கான காரணங்கள் சரியா இருக்கணும். இப்போ நீங்க மனு தாக்கல் பண்ண சரி அவர் மனு தாக்கல் பண்ணிட்டாரு அதனால எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை எடுத்துடலான்னு நீதிமன்றம் நினைக்குமானா அப்படி கிடையாது. நீங்க உங்களுக்கு எதிர்பார்ட்டி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் போகும், இந்த மாதிரி ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு, அன்னைக்கு வர முடியல இது ஒரு காரணத்தினாலன்னு, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு நீதிமன்றம் அவங்கள கேட்கும். இப்போ அவங்களும் விட மாட்டாங்க, அவங்க அதுக்கு ஒரு கவுண்டர் போடுவாங்க. என்ன கவுண்டர் போடுவாங்கன்னா, அவர் சொல்ற காரணத்தை ஒப்புக்கொள்ள முடியாது, அன்னைக்கு ஏதோ அவர் உடம்பு சரியில்லை டாக்டர் வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்லாம் சொல்றாரு, அதுக்கு அது உண்மை கிடையாது, டாக்டர் வீட்டுக்கு போயிருந்தா டாக்டர் சர்டிஃபிகேட்டை கொடுக்க சொல்லுங்க, ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருந்தால் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன சர்டிஃபிகேட்டை கொடுக்க சொல்லுங்க, அப்பதான் ஒத்துக்க முடியும், இப்படி ஏதாவது ஒரு பதில் அவங்களும் போடுவாங்க. அப்புறம் நீதிமன்றம் உங்களையும் உங்க மனுவை அனுமதிக்க கூடாதுன்னு எதிர்வாதத்தையும் கேட்டு ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. சில சமயங்கள் பொதுவாகவே எக்ஸ்ப இந்த மனு மீது இருக்கக்கூடிய எக்ஸ்பார்ட்டியை செட்டசைட் பண்ணிடுவாங்க, பண்ணாமையும் இருக்கலாம். சரி, இப்போ முப்பது நாளைக்குள்ள போட முடியலைன்னா என்ன ஆகும்? ஏதோ ஒரு காரணத்தினால அதுக்கும் தள்ளி போயிடுச்சுன்னா என்னன்னா, அதுல ஒரு அதுக்கப்புறம் வந்தால் டிலேன்னு ஆகும், தாமதம் ஆயிடுச்சு. அந்த தாமதத்தை மன்னிக்க சொல்லியும் மனு போடலாம். அப்போ பெரிய விஷயம் என்னன்னா, எக்ஸ்பார்ட்டி ஆகாமல் இருக்கணும் எதுவாக இருந்தாலும். எக்ஸ்பார்ட்டி ஆயிட்டா உடனடியாக அந்த தோன்றா தரப்பினர் அப்படின்னு சொல்லப்படக்கூடாது. நம்ம நம்மளை விசாரிக்காம தீர்ப்பு வந்துடக்கூடாது. அப்படி ஒரு வேளை எக்ஸ்பார்ட்டி அப்படின்னு ஒரு ஆர்டர் வந்துருச்சுன்னா உடனடியாக ஒரு மனு போட்டு அதை நீக்கிட்டு என்னை விசாரிங்கன்னு கேட்டு நீதிமன்றத்தில் நடக்கிற வழக்குக்குள்ளே வந்து வழக்கை நடத்துறது தான் புத்திசாலித்தனம். இந்த எக்ஸ்பார்ட்டின்றதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இதே மாதிரி வேற ஒரு சிந்தனையோட விரைவில் ஒரு நாளில் நம்ம சந்திப்போம். வணக்கம்.